அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய வேதமாகிய திருமறை குரான் 2வது அத்தியாயம் 185வது வசனம். அதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், சஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பய்யினாத்திம் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த குர்ஆன் ரமலானுடைய மாதத்தில்தான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமாகிய திருமறை குர்ஆனை பற்றி, அந்த திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதத்தை குறித்து சொல்லி, அந்த திருக்குர்ஆன் என்னவெல்லாம் செய்யும் என்பதை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இது எதற்காக இந்த வசனத்தை இங்கு பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம நிறைய பயான் நிகழ்ச்சிகளில் போகும்போது, தர்பியாக்களுக்கு நல்லொழுக்க பயிற்சி நிகழ்ச்சிகளுக்கு போகும்பொழுது அங்கு குழுமி இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு கேள்வியை நம்ம எழுப்புகிறோம். உங்களில் திருக்குர்ஆனை தமிழாக்கத்தை படித்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்குறோம். அந்த சபையில் இருக்கிற ஒரு 200 பேர் 300 பேர் இருக்கிற ஒரு சபையில் ஒரு 5 பேர் 6 பேர், நல்லா போனால் ஒரு 10 பேர் அவ்வளோதான் கை தூக்குறாங்க. அப்போ 10 பேர் தான் கை தூக்குறாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற மக்கள் எல்லாம் திருக்குர்ஆனை தொட்டு கூட பார்க்காதவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த அறியாமை இந்த சமுதாயத்திலிருந்து நீக்கப்படணும். அனைத்து நபர்களும் முஸ்லீமாக இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீம்களும் திருக்குர்ஆனை தமிழாக்கத்தை படித்தே ஆகணும், படித்து பார்க்கணும். ஆனால் நிறைய தாவா களத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், தௌஹீதை போதிக்கக்கூடியவர்கள், தௌஹீதை பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு பகுதியில் குடியிருந்தாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற சரகத்துக்கு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போய் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டரு, அங்கே இருக்கிற எஸ்ஐ அவங்களுக்கெல்லாம் கூட போய் என்ன செஞ்சுறாங்க, மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு திருக்குர்ஆனை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அல்லது ஏரியாவில் ஒரு கமிஷனர், மதுரை மாவட்டத்தினுடைய கமிஷனர், அல்லது ஏசி, டிசி, பிசி அல்லது எஸ்பி யாராவது மாறினா கூட என்ன செஞ்சிடறாங்க, போய் அவர்களுக்கு ஒரு குரானை கொடுத்துட்டு மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம், குரான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பதிவு செஞ்சிடறாங்க. இந்த குரான் போய் கொடுக்குறாங்கல்ல, குரானை கொடுக்குறவங்க அந்த குரானை படித்தாங்களா அப்படின்னா அதை ஒரு அதிகாரியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரியும் இது கொடுக்கும்போது இது எங்களுடைய வேதம், திருமுறை குரான் புனிதமானது அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவங்க அதை மரியாதை நிமித்தமாக கண்ணியமாக மதிப்பாக வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் யாராவது ஒரு ஆள் திருப்பி என்ன செஞ்சுருக்கணும், இந்த குரானை நீங்கள் படிச்சிருக்கீங்களா பாய் அப்படின்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால்தான் படிக்க வேண்டும் என்கிற உணர்வு வருமோ என்கிற ஒரு கேள்வியும் தோன்றுகிறது. ஏன்னா அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கலை அப்படின்னு சொன்னால் அதை விட அறியாமை, அதை விட ஒரு சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்க பலவீனம் வேறு ஏதாவது உண்டா? சும்மா நிறைய புரட்சிகரமான கருத்துக்கள், எழுச்சிகரமான பேச்சுக்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் என்ன பயன்? அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தா தானே தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானை என்ன சொல்கிறான்? வரலீத்து லக்குமுல் இஸ்லாம் தீனா, நீங்கள் வாழ்வதற்கு ஏதுவாக இசைவாக நான் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்போ இஸ்லாம் என்கிற ஒரு வாழ்வியலை கற்றுத்தருகிற வேதம்தான் திருக்குரான். அப்போ அந்த திருக்குரானை ஒரு முஸ்லீம் வாழ்நாளில் ஒரு முறையாவது படிக்கணும்ல. அப்போ அதை படிக்காமலே காலத்தை கடத்தி கொண்டே இருந்து கொண்டு குரானை மற்றவர்களுக்கு மட்டும் கொடுப்பது, முஸ்லீம் அல்லாதவர்கள் மற்றவர்களுக்கு மட்டும் இந்தாங்க இது எங்கள் குரான் படித்து பாருங்கள், எங்கள் குரான் படித்து பாருங்கள் அப்படின்னா இது அதிகாரிகளையும் பெரிய பெரிய ஆட்களையும் சந்திக்கும் போது கொடுக்கறதுக்கு உள்ளதா, இல்லை நாம் படித்து நம்ம வாழ்க்கையில் அதை நம்பிக்கை கொண்டு பின்பற்றுவதற்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்டதா? அப்போ இதெல்லாம் நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். ஏன்னா நாம் ஒன்று படிக்கவே இல்லை, அதை இன்னொருத்தர் கொடுக்குறோமே அப்படின்னா நாகரிக கலாச்சாரத்திற்காக கொடுக்கப்பட்டது அல்ல திருக்குரான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலுக்காக கொடுக்கப்பட்டது. அது நேர்வழியை காட்டும், நேர்வழியிலிருந்து பொய்யை பிரித்து காட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா, நாம் எப்படி வாழணுங்கிறத கற்றுத்தருகிற வேதம் திருமறை குரான். அதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது படிக்கணும்ல. அப்போ அதை படிச்சுட்டு, அதை படித்து உணர்ந்து இதை இன்னொருத்தருக்கு கொடுத்தோம்னா அவர் படித்து நேர்வழி பெறுவார் என்று நம்பி செஞ்சால் அந்த செயல் சூப்பர். அப்படி செய்யாமல் சம்பிரதாயத்துக்காக மரியாதை நிமித்தத்துக்காக அவருக்கு குரான் கொடுத்தோம், இவருக்கு குரான் கொடுத்தோம், குரான் எல்லாருக்கும் கொடுத்தோம். குரானை நாம் படித்தோமா? நாம் படித்தோமா குரானை? அந்த குரான் உங்களுடைய வேதம் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறேன்? எங்களுடைய வேதம் திருமுறை குரான். அந்த திருக்குரானை நீங்கள் படிச்சிருக்கிறீங்களா? நான் படிக்கலை. படிக்காமல் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு யாராவது ஒரு கேட்டால் நம்ம முகத்தை எங்கே கொண்டு வைக்கிறது?
சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்போ திருமுறை குரான் இந்த ரமலானுடைய மாதம் என்பது மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. கடந்த ரமலானுடைய மாதத்தில் நிறைய பேர் இருந்தாங்க, இந்த ரமலானில் நிறைய பேர் இல்லை. இந்த ரமலானில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அல்லது அந்த ரமலானுக்கு பிறகு எத்தனை பேர் இல்லாமல் போகிறார்களோ, ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் விதிக்கப்பட்ட நேரம் இருக்கிறது. அந்த நேரம் வந்துவிட்டால் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அப்போ அப்படிதான் நம்முடைய வாழ்வியல் பயணித்து கொண்டே இருக்கிறோம் என்கிற பொழுது அல்லாஹ்வுடைய வேதத்தை இந்த ரமலானிலாவது நாம் என்ன செஞ்சிடணும், ஒரு முறையாவது தமிழாக்கத்தை முழுவதுமாக வாசிச்சாது படிச்சிடணும். அரபியில் போய் படிக்க முடியாது, அது எங்களுக்கு புரியாது வைக்காது, அதெல்லாம் ரொம்ப அது ஈஸி தான். அரபியில் ஓதுறது கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. கஷ்டமாக இருக்கிற மொழியிலையா ரப்புல் ஆலமீன் திருக்குரானை இறக்கி இருக்கிறான்? ரொம்ப சாதாரண மொழியில் தான் இறக்கி இருக்கிறான். ஆங்கிலம் பேச தெரியுது நமக்கு, அரபி படிக்க தெரியாதா? பேசும்போதெல்லாம் எவ்வளோ பேச்சுக்கள் ஆங்கில சொற்களை பயன்படுத்தி நம்ம பேசுகிறோம். ஆனால் அரபியை படிக்க முடியாதா? எல்லாம் படிச்சிடலாம். ஆங்கிலம் 27 எழுத்துனா இது ஒரு 29 எழுத்து, 2 எழுத்து கூட. அதை படித்தா ஒன்றும் மனப்பாடம் பண்ணிட முடியாது, பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம படிக்கிறதில் முயற்சி பண்ணலை. சரி, குறைஞ்சபட்சம் தமிழையாவது படிப்போம். தமிழையாவது படித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மகிட்ட என்ன பேசுகிறான், அல்லாஹ் நம்மகிட்ட என்ன பேசுகிறான், எதை நமக்கு கற்றுத்தருகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு முஸ்லீம்களும் நாம் அதை நம்பிக்கை கொண்டிருக்கிற காரணத்தினால் நம்பிக்கை கொண்டவர்கள் அவனுடைய வேதத்தை படிக்காமல் இருப்பது நல்ல முறையல்ல. வருகின்ற ரமலானை பயன்படுத்தி திருமுறை குரானை படிக்கிற மக்களாக நாம் மாற வேண்டும், படிப்போமாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.